ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தேங்காய் சேர்க்காத மதுரை தண்ணி சட்னி தான் செய்ய போகிறோம். வாங்க, இந்த மதுரை தண்ணி சட்னி எவ்வளோ சுலபமாக ஈஸியாக செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மதுரை தண்ணி சட்னி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான உடனே 2 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நீட் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 5லேருந்து 6 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். தோலை நீக்கிக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்தை தாண்டி நல்லா வதங்கி வரணும். லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக மாறுற வரைக்கும் வதங்கட்டும். அந்த மாதிரி வதங்கும் போது உங்களுக்கு வந்து சட்னி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா 3 வரமிளகா சேர்த்துருக்கேன். காரம் வந்து இது வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் காரம் சாப்பிட்றீங்கன்னா இன்னும் ஒரு 2 எக்ஸ்ட்ரா மிளகா சேர்த்துங்கன்னா நல்லா சுருன்னு சுருக்குன்னு இருக்கும், நல்லா சாப்பிட. குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் வந்து கொஞ்சமாக இது பண்ணியிருந்தேன். இதில் வந்து நல்லா வந்து வரமிளகா வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு உடச்ச கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்து 2 வதக்கு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு சின்ன துண்டாக புளி வந்து சின்னதாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா திரும்பவும் இதை வதக்கி விட்டுருங்க. வதக்கி ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த வெங்காயத்தை எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து அரைச்சிட்டு வந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணலாம். அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே கடுகு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு வரமிளகாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு லைட்டாக நிறம் மாறினோடனே 4-5 சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக பொடியாக நறுக்கி இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா நிறம் மாறி ப்ரௌனாக மாறணும் இந்த மாதிரி. இப்போ வந்து இதில் வந்து நம்ம ஏற்கனவே தாளித்து வச்சுருந்தோம்ல, சாரி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த சட்னியை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு முறை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க, போதும். நமக்கு வந்து சுவையான சட்னி தயாராகிடுச்சு. உப்பு பத்தலைன்னா உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து தேங்காய் இல்லாமல் செய்கிற சட்னின்னு யாருமே நம்ப மாட்டாங்க. செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் என்றைக்காவது தேங்காய் இல்லாத டைமில் இந்த மாதிரி அதிரடியாக நீங்கள் சட்னி செய்யணுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.